இப்போ திருக்க மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருக்க மீன் வந்து புளி போட்டு செய்கிறதுனால அதுக்கு நிறையா வந்து இது வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். அதுவும் நல்லாவே பொரிஞ்சிட்ருக்கு. அதோட ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதோட இவ்வளோ கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லாவே பொரிய விட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கி விடுவோம். இந்த திருக்க மீனுக்கு வந்து புளி நிறையா போடணும். ஏன்னா கவுச்சி அதிகமாக இருக்கும் அதில். அதனால் புளி நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் புளி நிறையா போடுவோம். தக்காளியும் நிறையா போடணும். அதுக்கு தகுந்தபடி மசாலாவும் போட்டுக்கணும். மீன் குழம்பு மசாலா தான் போடணும். அதை தான் எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் போ இப்போ வந்து புள்ளி திருக்க தான் வாங்கியிருக்கோம். இவ்வளோ மீன் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து எவ்வளோ புளி, அது வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்கும் அந்த திருக்கை. அதுக்கு வந்து இவ்வளோ புளியாவது போடணும். போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப கவுச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அதனால் இவ்வளோ புளி போதும். இப்போ இதில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. அதில் தக்காளியும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளியை கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். உப்புமே நிறையா போடணும். ஏன்னா தக்காளி புளி மசாலாலாம் அதிகமாக போடுறதுனால அதுவும் அதிகமாக மூடி வச்சு வேக வச்சுக்கிறலாம். தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இதுக்கு வந்து இந்த அளவு குழம்பு மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு கரண்டி, நல்லா பெரிய கரண்டியாக ரெண்டு கரண்டி போடணும். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியை எடுத்து இதில் ஊற்றிக்கிற வேண்டியதான். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி போட்டு ஊற்றி வச்சுக்கலாம். இனி வந்து இதுக்கு பூண்டு, மிளகு, ஜீரகம், தேங்காய் எல்லாம் அரைச்சி சேர்க்கணும். சேர்த்தோம்னாக்கும் குழம்பு நல்லா ரெடி ஆயிடும். நல்லா வாசமாக ரெடி ஆயிரும். இப்படி தான் திருக்க மீன் குழம்பு நாங்கள்லாம் செய்வோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பெல்லாம் பார்த்தேன் நான், போதும். இதை நீ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த மசாலா போட்டு இறக்கி மீன் போட்டுக்கிற வேண்டியதான். இவ்வளோ பூண்டு, ஜீரகம், இவ்வளோ மிளகு, இது போதும். அது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் போதும். ரொம்ப தேங்காய் வேணாம். அதை மட்டும் போட்டு அரைச்சி நம்ம குழம்புல போட்டு நல்லாவே பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இனி இதை குழம்புல போட்டு நம்ம குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கரலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு, கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம்.
திருக்க மீன் வந்து முடிஞ்ச அளவு திக்காக தான் வைக்கணும். ரொம்பலாம் தனியாக வைக்கக்கூடாது. தண்ணியாலாம் வச்சா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் திக்காக வச்சே சமைக்கணும். இப்போ வந்து மீன் போட போகிறோம். மீன் போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். திருக்க மீன் வந்து உடையவெல்லாம் செய்யாது. அதனால் மீன் போட்டு நல்லா ரொம்ப நேரம் கொதிய வச்சு கொதிக்க வச்சோன்னா தான் அதில் உப்பு காரம்லாம் இறங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மீனை போட்டே கொதிக்க வைக்கலாம். மீன் போட்டாச்சு. மீன் நல்லாவே கொதிச்சிரும். கொதித்த பிறகு நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே முறையில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது எல்லாருக்குமே. அதனால் இந்த மாதிரி மீன் கிடச்சிச்சின்னா வாங்கி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. எந்த கவுச்சி எதுவுமே கிடையாது. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. அதனால் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் வாங்கி. Thank you.